ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
பெலத்தைப்பார்க்கிலும் ஞானமே உத்தமம் என்றேன்.
மனுஷீக பலனும் ஞானமும் ஒப்பிட்டு பார்க்கப்படும் போது ஞானம்தான் விசேஷித்ததும் உத்தமமானதுமாக காணப்படுகின்றது. பலம், பராக்கிரமம் இவையெல்லாம் அவசியம்தான். இவைகள் வாழ்க்கையிலே முக்கிய பங்கு வகிக்கிறதும் உண்மைதான். ஆனால் ஞானத்துடன் கூடிய செயல்பாடு அதைவிட சிறப்பானதாக காணப்படுகிறது. ஒரு சிறிய பட்டணம் இருந்தது. அதிலே கொஞ்ச ஜனங்கள் குடியிருந்தார்கள். அதற்கு விரோதமாக ஒரு பெரிய அரசன் வந்து அந்த பட்டணத்தை வளைந்து கொண்டு அதற்கு எதிராக தன்னுடைய இராணுவங்களை நிறுத்தினான். அந்த சிறிய பட்டணத்திலே ஞானமுள்ள ஒரு ஏழை மனுஷனும் இருந்தான். அந்த மனுஷன் தன்னுடைய ஞானத்தினாலே அந்த பட்டணத்தை விடுவித்தான். மிகப்பெரிய இராணுவம் ஒரு சிறு பட்டணத்துக்கு எதிராக எழும்பினால் அந்த சிறு பட்டணம் இருந்த சுவடே தெரியாமல் அழிக்கப்பட்டு போய்விடும். அது இனியும் நிலை நிற்கிறதற்கு எந்த வழியும் இல்லை. ஆனால் ஞானமுள்ள ஒரு மனுஷன் எழும்பினான். அந்த மிகப்பெரிய வலிமையான இராணுவம் திரும்பி போனது. அந்த பட்டணமும் காப்பாற்றப்பட்டது. இதிலே மிகப்பெரிய வலிமையான இராணுவத்தையும் ஞானத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இராணுவத்தின் வலிமையை விட ஞானம்தான் மிகப்பெரிய பலன் உள்ளதாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் செயல்படுகிற காரியங்களையும் விதங்களையும் நாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய புய பலமோ இல்லாவிட்டால் சாதுரியமோ சாதிப்பதை விட மிகப்பெரிய காரியங்களை அறிவும் ஞானமும் நமக்கு சாதித்து கொடுக்கின்றது. நம்முடைய சொந்த பலத்தினால் முடியாமற் போனதும் மனுஷர் துணையினாலே சாதிக்கலாம் என்று நினைத்து தோற்று போனதுமான காரியங்கள் ஞானமுள்ள ஒரு யோசனையினால் லகுவாக சாதிக்கப்பட்டிருப்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாமே பார்த்திருப்போம். ஆகவே எல்லா இடங்களிலும் நம்முடைய பலத்தை பயன்படுத்துவதை விட ஞானத்தை பயன்படுத்துவோம். பலத்தினால் சாதிக்க முடியும் என்று நினைப்பதை விட ஞானத்தினால் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுவோம். ஞானத்தோடு செயல்படுவோம். புத்தியாக வாழுவோம். அதன் அடிப்படையில் காரியங்களை சாதிக்க பழகி கொள்ளுவோம். ஞானத்தின் உறைவிடமாகிய கர்த்தரோடு இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய காரியங்கள் எங்களால் செய்ய முடியும், எங்களுக்கு திறமை இருக்கிறது, எங்களுக்கு அதற்குரிய பராக்கிரமம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது என்றெல்லாம் நாங்கள் எண்ணாதபடிக்கு தேவன் எங்களுக்கு கொடுக்கிற ஞானத்தினால் அவைகளை செய்கிறதற்கு முடியும் என்றும் இவைகளை செய்யக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தாரும் என்று கர்த்தரிடத்திலே கேட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கும் எங்கள் மனதை திருப்ப நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்.
நாங்கள் எப்பொழுதும் இப்படிப்பட்ட சிந்தையோடு ஜீவித்து புத்தியாய் நடந்து கொள்ள பரலோகம் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.